அஸ்மத்குருப்யோ நமஹ. நீலாதுங்கஸ்தனகிரிதடே சுக்தமுக்தோத்யகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் துர்திசரசிர சித்தமத்யாபயந்தி சோஜிஷ்டாயஹம் சுரஜிநிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யேனமைதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாலை சொல்லு சுடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினே வெங்கடவர் என்னை விதி என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம்? அந்த சீனிவாசனுடையதான சன்னிதானத்தில் திருப்பதி சீனிவாசனுக்கு காத்தால மூணு மணிக்கு விஸ்வரூபம் பண்ணால் எத்தனை பேர் டிக்கெட்டை வாங்கிட்டு காத்துன்னு இருக்கா? அப்படி இருக்கும்போது அந்த வாசகதவை திறக்க வேண்டாமா? அந்த சீனிவாசனுடையதான ஆர்த்தியை அர்ச்சக சுவாமிகள்லாம் பண்ண வேண்டாமா? அங்கே இருக்கக்கூடியதான பரிச்சாரக சுவாமி அந்த திரையை திறக்க வேண்டாமா? நாங்கள்லாம் சீனிவாசனுக்கு சுப்பிரபாதம் பாட வேண்டாமான்னு ஆண்டாளுடையதான பிரார்த்தனை. இன்றைக்கி என்ன சொல்கிறான்றதை பார்க்குவோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாரி ஊராய், அம்பரமூடருத்தோங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரம்பாவாய். இந்த ஒரு நிலைக்கு வரத்துக்கு ஆண்டாள் இந்த பதினாறு நாள் கஷ்டப்பட்டிருக்கா. ஒரு ஒரு நாயகியாக கூட்டுண்டு வரணும், எல்லாரோடையும் சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவாய். ஏகஸ்வாத்து நபுஞ்சீதான்னு ஒரு நல்ல பதார்த்தத்தை ஒத்தனா சாப்பிடக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். இப்போ நம்மெல்லாம் சின்ன வயசில் சொல்லுவோம் இல்லையோ, அந்த காக்காவுக்கு இருக்கக்கூடியதான நல்ல குணங்கள் என்னென்னா, ஒரு சாதம் வச்சோம்னா அந்த காக்கா எல்லாரையும் கூப்பிடுமா காக்கான்னு கூப்பிட்டு அந்த பிரசாதத்தை அந்த சாதத்தை எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடுமா. அந்த சா சாப்பாடை நமக்கு கிடைச்சது நம்ம மட்டும் அனுபவிக்கணும்ன்றதான எண்ணம் கிடையாது. அந்த மாதிரி குணங்கள் விசேஷம். அப்பேற்பட்டதான குணங்கள் உள்ளவள் ஆண்டாள். அதனால தான் ஆண்டாளுக்கு ஏத்தம். அவள் பண்ணதான பாவையானது திருப்பாவை, அவளுடையதான சமர்ப்பிக்கப்பட்டதான மாலை. துளசி மாலையும் சமர்ப்பிச்சா, பாட்டாக இருக்கக்கூடியதான மாலையும் சமர்ப்பிச்சா. அதனால் பூ மாலை பாமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு அப்படின்னு பெரியவாருடையதான வாக்கியம். இப்போ அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இந்த இடத்துல நந்தகோபாலனையே சுவாமியாக பிரார்த்திச்சுட்டு ஆண்டாள். ஏன்னா கண்ணன் உயர்ந்தவன், கண்ணனுடையதான அப்பா அம்மா என்ன எவ்வளோ சக்தி, கண்ணன் எங்களுக்கு சுவாமின்னா அவனோட சுற்றி இருக்கிறவா எல்லாரும் எங்களுக்கு தலைவன் தான். கண்ணனுடைய சம்பந்தம் இருந்தால் போதும், அவெல்லாம் எங்களுக்கு அதிகாரிகள், அவெல்லாம் எங்களுக்கு வேண்டியவர்கள். அப்பேற்பட்டதான நந்தகோபாலன் எப்பேற்பட்ட பெருமையை வாய்ந்தவன்னா நிறைய தான தர்மங்களில் பண்ணக்கூடிய புத்தியுடையவன். என்னென்ன தானம் பண்ணியிருக்கான்னா வரவாளுக்கெல்லாம் தீர்த்தம் கொடுப்பானா, அம்பரமே தண்ணீரே சோரே நிறைய வஸ்திரங்கள் கொடுப்பானா, நிறைய சாதம் போடுவாளாம். எ எப்போ வந்தாலும் பால் சோறு, நல்ல பசுமாட்டு தயிர், இதெல்லாம் கலந்து அவ என்னென்ன ஓணுமோ, நெய் சாதம்னா நெய் சாதம், சர்க்கரை போட்டு நெய் குத்தி சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாள். சின்ன பசங்களுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது. இப்படி அவாவாளுக்கு இஷ்டப்படி அம்பரம், தண்ணீர், சோறு, வஸ்திரங்கள், தீர்த்தம், சாதம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியதான மனசுடையவன் எம்பெருமான். அவனே அவனும் எங்களுக்கு நாதன்தான். அப்பேற்பட்டதான நந்தகோபாலா எழுந்துக்கோ என்ன முதல்ல. அப்புறம் கு கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, இந்த குலத்துக்கு விளக்காக இருக்கக்கூடியதான எம்பிராட்டி கண்ணனுடையதான தாயார், கண்ணனுக்கு அம்மா யசோதை, நீயும் எழுந்துக்கோமா. அடுத்தது பலராமனையும் எழுப்புறான் அந்த இடத்துல. ஏன்னா பெரியவாள்லாம் எழுந்துட்டாக்கா சின்னவா எழுந்துக்கணும்னு அர்த்தம். சின்னவா குழந்தை அழுதாலும் பெரியவா எழுந்துப்பா, அந்த மாதிரி இருக்குது. அதனால் பலராமா நீயும் எழுந்துக்கோப்பா அப்படின்னா கடைசியில் எம்பேரும் பெருமாளையும் எழுப்புறா. எப்பேற்பட்ட பெருமாள் அவன், எப்பேற்பட்டதான சாமர்த்தியம் உடையவன்னா ம் உம்பரு மூடரு தோங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காதிருந்திராய். அம்பரா அம்பரு மூடரு தோங்கி உலகளந்த, இந்த லோகத்தை மூணு அடியினால் உலகளந்தாராம். முதல் அடியினால் பிரகிருதி, ரெண்டாவது அடியினால் ஆகாசம், மூணாவது அடிக்கு இடம் இல்லை. அதனால் மகாபலி சக்கரவர்த்தியினுடையதான தலையில் வச்சாராம். அப்பேற்பட்டதான காம சாமர்த்தியத்தை உடையவனே கண்ணா. இந்த கிருஷ்ணாவதாரத்தை பண்ணவன் பலராம், அந்த வாமனமூர்த்தி. வாமனாவதாரம் பண்ணவன் கண்ணன். அப்பேற்பட்ட ரெண்டும் ஒன்று தான். அதனால் ஏ கிருஷ்ணா நீ எழுந்துக்கோ அப்படின்னு கூப்பிட்டா. செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, அழகான திருவடியை உடையவனா. கண்ணனுடையதான கால் பார்த்தா கொஞ்சம் கருப்பாக இருக்கும் போல் இருக்கு. அதே பலராமனுடைய கால் கொஞ்சம் தங்கமயமாக இருக்குமா. அதனால் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. செல்வா செல்வன். எதனால் செல்வன்னா கண்ணனையே எப்பவும் தியானம் பண்ணக்கூடியவன். கண்ணனுக்கு ஒரு கஷ்டம்னா இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படுவான். கண்ணன் தான் இவனுக்கு உயிர். எப்படி மம பிராணோஹி பாண்டவாகாங்க சொன்ன மாதிரி இங்கே பிராணன் கண்ணன். அதனால் இவன் செல்வன். உம்பியும் நீயும் உறங்கேலோ ரொம்பாவாய். நீயும் உன்னுடையதான தம்பியாக இருக்கக்கூடியதான கண்ணனும் தூங்கிட்டு இருக்கிறது நியாயம் இல்லைப்பா. உங்களுடையதான திருமுக மண்டலத்தை பார்க்கணும், உங்களோட நாங்களாம் விளையாடணும், உங்களோட நாங்கள் ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னு வந்திருக்கோம். நீங்கள் எழுந்துவான்னு பிரார்த்திக்கிறா ஆண்டாள். அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ.